டேய் போடா.
நீ போடா.
டேய் சொன்னா கேள்றா.
கேட்க மாட்டேன்டா.
டேய் அடிச்சிடும்டா.
முடிஞ்ச தொட்டு போடுறா.
டேய் அங்கே தான் சேர் இருக்கு, அங்கே போய் உட்கார போடா.
ஐயோ போச்சுடா. அம்மா அடி எடா என்னைய தள்ளி விடுறா. இன்னைக்கு அந்த சேர்ல நான் உட்காந்தே ஆகணும்டா.
டேய் வாடா குளிக்கலாம்.
வரமாட்டேன்.
டேய் அப்படிலாம் சொல்லாதடா, வாடா.
வரமாட்டேன் படி.
டேய் வாடா, நீ நானும் ஜோடியாக குளிக்கலாம்.
சி, வா கூட குளிச்சா வா வியாதுல எனக்கு கூட்டி நான் வரமாட்டேன். அச்சோ பள்ளிக்கூடத்து டைம் ஆயிடுச்சு. சீக்கிரம் போ, சீக்கிரம் போ, வாமா போ, வாமா சீக்கிரம் போ, போ போ, அப்படிதான். போ போ போ. ஏய் அங்க போ போ. அச்சோ போச்சுடா. அம்மா அடி வீண்டு போனே. தலை தலை எனக்கு ஆ கூட்ட ஆ ஆ ஆ கொட்டு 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 கொட்டு.
தல எனக்கு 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 கொட்டுங்க. ஆ ஆ ஆ கொட்டு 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 தல.
தலை என்ன தலை கொட்டு தலை இங்க. ஆ கொட்டு கொட்டு ஆ கொட்டு கொட்டு தலை. யோ பாஜே, உங்க ஒருத்தர் இருக்கியா? எனக்கு கொஞ்சம் வையோ.
இருக்குடா இருக்குடா, வச்சிருக்கேன், சீக்கிரம் வா.
வார வார வந்துட்டு தானே இருக்கேன். டேய் நவருடா. ஆ ஆ கொடு கொடு, அந்த கவரோட கொடுத்துறாங்க.